அனைவருக்கும் அன்பு வணக்கம். thanusu ராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் திருக்கணித பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகுது. அப்போது thanusu ராசிக்கு ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு குரு பயிற்சி ஆகுது. thanusu ராசிக்கு ரொம்ப நல்லது. ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்ததுனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள், உடல் உபாதைகள், காய்ச்சல், வம்பு வழக்கு, கடன் தொல்லை, எதிர்ப்புகள், பணப்பிரச்சனை இதெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் சரி செய்து இப்பொழுது ஏழாம் வீட்டுக்கு வந்ததுனால ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லது ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் ஏற்படும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் மகிழ்ச்சியெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். ஒரு புதிய தொழில் தொடங்கிறது இதெல்லாம் வந்து நல்லதொரு ம நல்லதொரு முன்னேற்றத்தை நோக்கி போகும். அப்போ அலுவலக பணியில் நல்லதொரு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உயர்கல்வி அமையும். கல்வி படிப்பதற்கு நல்ல வசதி வாய்ப்பு கிடைக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான குரு பயிற்சி thanusu ராசிக்காரர்களுக்கு அமையும். அதே நேரத்தில் குரு பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால குரு பகவான் இப்போ ஐந்தாம் பார்வையாக ரிஷபராசி இதிலிருந்து மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் ஐந்தாம் வீடு, அதாவது துலாம் ராசியை பார்க்குது. துலாம் ராசியை பார்க்கறதுனால லாபஸ்தானம் thanusu ராசிக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். வாகன யோகம் இருக்குது. புதிய வாகனம் வாங்கலாம். வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். திருமண காரியங்கள் கைகூடி வரும். நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரத்தில் ஏழாம் பார்வையாக குரு பகவான் thanusu ராசியை பார்க்கறதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். நல்லதொரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையும். மனசில் நினைச்ச காரியங்கள் நடக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம்லாம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்க்குது கும்பராசியை. அப்போ thanusu ராசிக்கு மூன்றாம் வீடுங்கிறது நல்லதொரு முன்னேற்றகரமான விஷயம் நடக்கும். மனசில் நினச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். எண்ணங்கள் ஈடேறும். நீண்ட நாள் லட்சியங்கள், குறிக்கோள் இதெல்லாம் ஈடேறும். பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். இந்த வருஷம் குரு பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.